அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில செல்வ நிலை உயர்வதற்கு இந்த ஒரு செடியை வளர்த்து பாருங்கள், பணம் நிச்சயம் கொட்டும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த ஒரு செடி பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகளிலேயுமே கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு செடி தாங்க. அப்பேற்பட்ட என்ன செடியை நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு சிலர் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய வேலைகள் பார்ப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அதே வேலைக்கு போவாங்க தினமும், சாப்பிட்றது தூங்குறது அப்படின்னு வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு அப்படிங்கிறது அவங்க போயிருக்கவே மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்தமா பிஸ்னஸ் தொழில் பண்ணுவாங்க. அந்த தொழில்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். அந்த தொழிலை வந்து ஒரு விரிவுபடுத்துறதோ வேற எதையுமே அவங்க வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து மாட்டிப்பாங்க. இந்த மாதிரி தன்னுடைய செல்வ நிலை செல்வாக்கு நிலை உயரணும் அப்படின்னா கட்டாயம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு செடியை நீங்க வீட்டுல வளர்க்கலாம். இல்ல உங்ககிட்ட தோட்டம் இருக்குது அப்படின்னா அந்த தோட்டத்துல வளர்க்கலாம். இல்ல பொது இடத்துல கூட வளர்க்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இல்ல உங்களுக்கு இடமே எங்கேயுமே இல்லம்மா, நாங்க தோட்டம் வச்சுக்கிற அளவுக்குலாம் எங்களுக்கு சொந்தமா ஒரு கையகலம் கூட இடம் கிடையாது, நாங்க எங்க போய் இந்த செடியெல்லாம் வச்சு வளர்த்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்கள்ல, இப்போ நம்மளுக்கு பொதுவா கோவில்கள்ல வந்து இடம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு செடியை வச்சு அது மரமாகிற வரைக்கும் நீங்க அதுக்கு தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டே வாங்க. இந்த மரம் எப்படி வளர்ந்து கொண்டே வருகிறதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் செல்வ நிலை வளர்ந்து கொண்டே போய்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா இந்த ஒரு செடியை நட்டு உங்க கையால தண்ணி ஊத்தி வளர்த்துட்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். செடி வைக்க சொன்னாங்க, கோவில்ல கூட வைக்கலாம்னு சொன்னாங்கல்ல, கோவில்ல போய் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணியை ஊத்திட்டு அப்புறம் அந்த பக்கமே திரும்பி பார்க்காம விட்டுறக்கூடாது. இந்த செடி வைக்கிறீங்க அப்படின்னா அது நல்லா வளர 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 உங்க குடும்பமும் பொருளாதார நிலையில செல்வ நிலையில வளர்ந்து கொண்டே போகும். நீங்க அந்த செடியை கவனிக்காம விட்டுட்டீங்க, ஒருவேளை அது மரமா வளர்றதுக்குள்ளாகவே வந்து அந்த செடி வாடி அது வந்து வளர முடியாம போயிடுச்சு அப்படின்னாலும் அது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். கண்டிப்பா அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்குது, உங்க வீட்டுக்கு முன்னாடி மரம் வச்சு வளர்க்குற அளவுக்கு இடம் இருக்குது அப்படின்னா அங்க வச்சும் வளர்க்கலாம், எந்த தவறுமே இல்லை. பொது இடத்துல வளர்க்கலாம். அதே மாதிரி கோவில்கள்லையும் இந்த மரத்தை வந்து நீங்க வளர்த்துட்டு வரலாம். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த செல்வ நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்போட்டா பழ மரம்.
இந்த சப்போட்டா மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. எல்லார் வீடுகளிலேயுமே கட்டாயம் இருக்க வேண்டிய மரம். நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன். நெல்லிக்காய் மரம் வந்து ரொம்ப விசேஷம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அரைநெல்லிக்காயை தான் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. அந்த பெருநெல்லிக்காய் வந்து வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. ஆனா பெருநெல்லிக்காயத்தான் வளர்க்கணும். குபேரர் வந்து பெருநெல்லிக்காய் மரத்தை வளர்த்து வந்துதான் தான் இழந்த செல்வத்தையும் நாடு நகரத்தையும் பெற்றார். அரை நெல்லிக்காய் கிடையாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த சப்போட்டா பழ மரத்தை வந்து உங்க வீட்டுல கண்டிப்பா நீங்க வளர்த்துட்டு வாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, வாழ்க்கை அதுவா போய்கிட்டு இருக்குது. ஒரு நாளை நவத்துறதுக்கே எனக்கு ரொம்ப ஒரு யுகம் மாதிரி எனக்கு இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. என்ன செஞ்சாலும் எத்தனை வேலை செஞ்சாலும் ஒரு வேளைக்கு ரெண்டு வேலை கூட செய்யறேன், ஆனா என்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியலையே அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்ததுதான் இந்த சப்போட்டா பழம் மரம். இது வந்து முதல்ல ஒரு செடி மாதிரி தான் இருக்கும். நீங்க அதை வந்து மண்ணுல வந்து நட்டு நீங்க அதை வளர்த்துட்டு வரும்பொழுது அது பெரிய ஒரு மரமாக வளர்ந்து அதுல இருந்து நம்மளுக்கு சப்போட்டா பழம் வந்து கிடைக்கும். நீங்க கண்டிப்பா இந்த மரத்தை உங்க வீட்லயோ இல்ல பொது இடங்கள்லயோ கோவில்கள்லயோ எங்க வேணாலும் இந்த மரத்தை வந்து நீங்க வளர்த்துட்டு வாங்க. ஒரு நான் முத சொன்ன மாதிரிதான் ஒரு நாலு நாள் போய் தண்ணி ஊத்திட்டு அஞ்சாவது நாள்ல இருந்து அந்த பக்கம் திரும்பியே பார்க்காம நான் மரம் வச்சேன், நட்டேன், வளர்த்தேன், ஆனா என் வாழ்க்கையில வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பா நீங்க வந்துட்டு அந்த மரத்தை நல்லா பராமரிக்கணும். ஒருவேளை ஒரு பெரிய மரமாக வந்துருச்சு அப்படின்னா அதை நீங்க கவனிக்க தேவை கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய மரமா வந்துருச்சுன்னா அந்த கோயில்ல இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றி அதை பராமரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அது வரைக்கும் நீங்க உங்க பராமரிப்புலயே வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இல்ல அங்கேயே மரம் வச்சா போதும், ஒரு செடியை வாங்கிட்டு வந்து வச்சா போதும், கோவில்ல இருக்கக்கூடியவர்களே தண்ணீர் ஊத்துவாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. அவங்க ஊத்துனாலும் நீங்களும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது ஒரு சொம்பு தண்ணீரை வந்து அந்த சப்போட்டா செடியில வந்து ஊத்தி அதை வந்து ஒரு மரமா வளர்த்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த சப்போட்டா மரம் தாங்க. நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தாம அதை அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு சின்ன தோட்டம் மாதிரியாவது அமைச்சு நம்மளுக்கு வேண்டிய செடிகளை வளர்த்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட இந்த சப்போட்டா பழ மரத்தை வந்து நீங்க நட்டுட்டே வாங்க. உங்களுக்கு அதுல இருந்து பழங்கள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப இதோட பழம் வந்து இந்த சப்போட்டா பழம் ஸ்வீட்டா இருக்கும். அது எப்படி அந்த பழம் நம்மளுக்கு இனிப்பை தருகிறதோ இந்த மரத்தை நீங்க வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலையும் அதே இனிப்பை தரும் இந்த மரம். அந்த அளவுக்கு பண வரவுள்ள அதிசக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம் இந்த சப்போட்டா பழம் மரத்தை. அதனால ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடியது. இதே இல்லாம வீட்டுல வாங்கி வளர்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பெரிய பெரிய ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள்லாம் சொல்லி ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சப்போட்டா பழ மரத்தை வச்சிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில வருமானத்துல ரொம்ப பின்தங்கி இருந்திருப்பாங்க. இந்த மல மரத்தை வந்து அவங்க வளர்த்துட்டு வர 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 பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொருளாதார நிலையும் வாழ்க்கை சூழ்நிலையுமே மாற துவங்கி இருக்கும். நீங்க அதை கண்கூடாகவே பார்ப்பீங்க. நம்பிக்கையோட உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நர்சரியில போய் நாட்டு சப்போட்டா பழ மரத்தை வாங்குங்க. ஏன்னா இப்ப நிறைய ஹைபிரிட்டெல்லாம் வந்துருச்சு. அதனால கேட்டு தெளிவா வாங்கிட்டு வந்து அந்த செடியை வந்து நீங்க வளர்த்துட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையிலையும் பல மாற்றங்களை அது கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு மரத்தை நாம வளர்ப்பது பின்னாடி நம்முடைய சந்ததியினருக்கு பெரும் புண்ணியத்தை அது சேர்க்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க வீட்லயும் சரி உங்க வாழ்க்கையிலையும் சரி மிக மிக முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிற ஒரு அதி அற்புதமான செடி தான் இந்த செடி. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.